இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா பவர் ஃபேக்டர் கரெக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். இது எந்த சர்க்கியூட்டுடைய ஒர்க்கிங்னா DC to DC step up chopper இருக்கு இல்லையா, அதனுடைய பேசிக் சர்க்கியூட்டு தான் இது. பூஸ்ட் சாப்பர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷனில் இந்த சர்க்கியூட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த டயோடு எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாக இந்த பவர் ஃபேக்டர் ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுக்கு கரண்ட்டு நேரடியாக இந்த டயோடு வழியாக லோடுக்கு போயிட்டுருக்கோம். எப்போ பவர் ஃபேக்டர் ஒர்க் ஆகுதோ அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வோல்டேஜ் வந்து பூஸ்ட் ஆகும். இப்போ இங்கே நான் 300 வோல்ட்டு கொடுக்குறேன். இந்த பூஸ்ட் ஆகிற வோல்ட்டு நாங்கிட்ட அனுப்புனதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டயோடு, அதாவது டிசியாக மாற்றுறதுக்காக இது பயன்படுது. இந்த சர்க்கியூட்டில் எப்படி வோல்டேஜை பூஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே இருக்கிற லோடு என்ன லோடு? ஒரு காயில் லோடு, அதுவும் சிங்கிள் காயில். இந்த சிங்கிள் காயிலில் நான் கரண்ட்டை கொடுத்து கட் பண்ணும்போது ஒரு செல்ஃப் இஎம்எஃப் பிரின்சிபிள் படி ஒர்க் ஆகும். அதாவது இந்த காயில் வழியாக நான் கரண்ட்டை கொடுத்தேன் அப்படின்னா மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த்து, அதாவது காந்த சக்தி அதிகமாகும். இந்த காந்த சக்தி இதே காயிலில் படுறதுனால மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் ஆகும். இது நான் இதில் போகக்கூடிய கரண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாக இருக்கு இல்லையா, நான் உடனே இதில் போகக்கூடிய கரண்ட்டை நான் ஸ்டாப் பண்ணும்போது என்ன செய்யும் அப்படின்னா இந்த எனர்ஜி அப்படியே இந்த டயோடு வழியாக இங்கிட்ட அவுட்புட்டில் வெளியேறும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்க. இங்கே 300 வோல்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த டயோடுக்கு அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா 300 வோல்ட்டுக்கு மேலே வரும். அது எதை பொறுத்து இருக்குது? இந்த காயில் வழியாக நான் கொடுக்கக்கூடிய கரண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. இங்கே 300 வோல்ட் இருக்குது. இங்கே வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 380 வோல்டேஜ் நான் பூஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுங்க. இந்த 380 வோல்ட்டுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் அப்படிங்கிறப்ப இது வந்து கரண்ட் ரிட்டர்ன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்துல டயோடு போட்டிருக்காங்க. அவுட்புட்டில் நமக்கு ஒரு டிசியாக வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த டயோடு. இப்போ நான் கரண்ட்டை கொடுத்து காட்டுறேன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. இதனுடைய அவுட்புட் வேவ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 300 வோல்ட் அந்த அளவுக்கான ஒரு பவர் சப்ளை நான் கொடுக்குறேன். இப்போ நான் பவர் சப்ளை இந்த காயில் வழியாகவும் இந்த டயோடு வழியாகவும் இந்த வழியாக எனக்கு லோடு போயிட்டுருக்கு. இங்கே போகக்கூடிய வோல்ட்டு ரிட்டர்ன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த டயோடு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல கரண்ட்டை கொடுத்து கட் பண்ணுறேன். இந்த லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஒரு 300 வோல்ட் லெவலுக்கு தான் நான் கொடுக்குறேன். ஆனால் அதை விடையும் பார்த்தீங்கன்னா வோல்ட்டு அவுட்புட்டில் கூடுது. அது நான் இந்த காயிலில் கொடுக்கக்கூடிய கரண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. நான் இந்த காயிலில் கொடுக்குற கரண்ட்டை இந்த காயில் தாங்கணும், அந்த லெவலுக்கு தான் நான் வந்து இதில் சுவிட்சிங் வேறு பண்ணணும்.
அதனால தான் ஒரு ஹை ஃப்ரீக்குவன்சியில் ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷனில் இந்த இடத்துல பல்ஸ் கொடுப்பாங்க. இப்போ இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷனுடைய இன்புட்டு, அவுட்புட்டு, இந்த சுவிட்சிங்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதனுடைய ஃபங்க்ஷன் வந்து பவர் ஃபேக்டரை இன்க்ரீஸ் பண்ணுறது மாதிரியான சுவிட்சிங்கு. அதாவது இந்த டிசி ஓல்டு இல்லையா, நேரடியாக அதை ஃபில்ட்ரு பண்ணி இதுக்கு இன்புட்டாக கொடுக்க மாட்டாங்க. நமக்கு ரெக்டிஃபையர்லேருந்து எப்படி பல்ஸ் வருதோ, அதாவது ஒரு ஃபுல் வேவில் வருது அப்படின்னா இந்த ஃபுல் வேவில் தான் பார்த்திங்கன்னா அதுக்கேற்றாப்புல சுவிட்சிங் பண்ணுவாங்க. அதாவது எப்படி இதில் சுவிட்சிங் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது அதனுடைய வித்துக்கு ஏற்றாப்புல பல்ஸு கொடுக்குறாங்க. இந்த ஹை வோல்டேஜ் போகும்போது அதுக்கு ஏற்றாப்புல அந்த டைமிங் பல்ஸு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்து இன்க்ரீஸ் ஆகும். அதனுடைய வோல்டேஜ் இதில் குறைய குறைய வந்து பார்த்திங்கன்னா வித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது எதை பொறுத்து பல்ஸ் பண்ணுறாங்கன்னா, இன்புட்டில் என்ன மாதிரியான வோல்டேஜ் அந்த வேவ் ஸ்ட்ரக்சர் வருது அதுக்கு ஏற்றாப்புல இந்த மாதிரி பல்ஸு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல்ஸு கொடுக்கும்போது இதில் கரண்ட்டை கொடுத்து கொடுத்து கட் பண்ணும்போது எனக்கு இங்கே 315 வோல்டேஜ் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆம்ப்ளிடியூட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது 380 வோல்டேஜுக்கான ஒரு ஆம்ப்ளிடியூட்டில் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து இந்த டயோடுக்கு அடுக்கடுத்து வரும்போது வர பவர் சப்ளை தான் கெப்பாசிட்டர் போட்டு பியூராக அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுவாங்க.